Welcome to S D V life. இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போறோம்னா, ஒரு முக்கியமான அரசியல்வாதியை பற்றி சொல்ல போகிறேன். அவங்க படிப்பிலையும் சரி, நேர்மையிலும் சரி, தன்னோட தொழிலையுமே மிகச்சிறந்த முறையில் நடைபடுத்திட்டு தான் வராங்க. உலகத்திலேயே மிகச்சிறந்த சக்தி வாய்ந்த பெண்களில் இவர் முக்கியமானவராக கருதப்படுறாரு. இந்தியாவின் இரண்டாவது பெண் நிதித்துறை அமைச்சரான நிர்மலா சீதாராமன் அவர்களோட வாழ்க்கை வரலாறு தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி என்னோட சேனலை ஃபர்ஸ்ட் டைம் விசிட் பண்ணுறீங்கன்னா மறக்காம ஒரு லைக் போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நிர்மலா சீதாராமன் தற்போதைய நிதியமைச்சர் மட்டும் இல்லாம ஒரு முக்கியமான இந்திய அரசியல்வாதியாகவும் இருக்காங்க. அது மட்டும் இல்லாம இந்தியாவோட கார்ப்பரேட் விவகார அமைச்சராகவும் இருக்காங்க. வர்த்தகத்துறை, தொழில்துறை, பாதுகாப்புத்துறை அமைச்சராகவும் இருந்திருக்காங்க. அதை தொடர்ந்து பாரதிய ஜனதா கட்சி, அதாவது பிஜேபி பார்ட்டியில ஒரு முக்கியமான பொலிட்டீஷியனாக இருக்காங்க. நிர்மலா சீதாராமன் தமிழ்நாட்டில் உள்ள மதுரையில ஒரு தமிழ் பாரம்பரிய ஐயங்கார் குடும்பத்துல பிறந்திருக்காங்க. அவருடைய தாயார் பெயர் சாவித்ரி, தந்தையார் பெயர் நாராயணன் சீதாராமன். நிர்மலா சீதாராமன் தன்னோட ஸ்கூலிங்கை முடிச்சுட்டு திருச்சியில் உள்ள எஸ்ஆர்சி காலேஜில் பிஏ எக்கனாமிக்ஸ் முடிச்சிருக்காங்க. அதை தொடர்ந்து எம்ஏ அண்ட் எம்ஃபில் டிகிரிஸை டெல்லியில் உள்ள ஜவஹர்லால் நேரு யூனிவர்சிட்டியில் முடிச்சிருக்காங்க. சேம் டைம்ல நிர்மலா சீதாராமன் அவர்களுடைய தந்தையார் இந்திய ரயில்வே ஊழியராகவும் இருந்திருக்காரு. நிர்மலா சீதாராமன் அவர்கள் தன்னுடைய எம்ஃபில் படிப்பு படிச்சுட்டு இருக்கும் பொழுதே, அதாவது ஜவஹர்லால் நேரு யூனிவர்சிட்டியில படிச்சுட்டு இருக்கும் பொழுது பரகலா பிரபாகரன்கிறவரை சந்திக்கிறாங்க. என்னதான் நிர்மலா சீதாராமன் அவர்கள் பிஜேபியை சேர்ந்திருந்தாலும் அவருடைய அவருடைய நட்புக்காரர் பரகலா பிரபாகரன்கிறவர் காங்கிரஸோட ஒரு முக்கியமான தொண்டர்னே சொல்லலாம். இந்த இருவருடைய நட்பு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறாவது வருஷம் திருமணம் வரைக்கும் கொண்டு போகுது. இவங்க ரெண்டு பேத்துக்கும் பரகலா வங்மாய்ங்கிற ஒரு மகளும் இருக்காங்க. ஆனா ஸ்டார்டிங்லேயே நிர்மலா சீதாராமன் அவர்கள் பிஜேபியில இல்ல. தன்னோட திருமண வாழ்க்கையை தொடர்ந்து லண்டன்ல செட்டில் ஆயிருக்காங்க. லண்டன்ல ஒரு காஸ்மெட்டிக் திங்ஸ் இருக்கக்கூடிய இடத்துல ஒரு சேல்ஸ் பர்சனா வேலை பார்த்திருக்காங்க. அதை தொடர்ந்து யூகேல எக்கனாமிக் ரிலேட்டடான ஒர்க்ல அசிஸ்டண்டாகவும் வேலை பார்க்க ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. அடுத்ததாக பிடபிள்யூசி அண்ட் பிபிசி இந்த மாதிரி உலக தரத்தில் உள்ள சேவைகளில் மூத்த மேலாளராகவுமே வேலை பார்த்துருக்காங்க. இந்த ஒர்க்குங்கிறது ரிசர்ச் அண்ட் மேனேஜ்மெண்ட்டையுமே குறிக்குது. அதை தொடர்ந்து தேசிய மகளிர் ஆணையத்தோட உறுப்பினராகவும் இருந்திருக்காங்க. நிர்மலா சீதாராமன் அவர்கள் தன்னுடைய முயற்சியை தொடர்ந்து அவங்க அரசியல் வாழ்க்கையிலையுமே வர வேண்டியதா இருந்திருக்கு. அந்த வகையில ரெண்டாயிரத்தி ஆறுல பாரதிய ஜனதா கட்சியில ஜாயின் பண்றாங்க. தன்னோட நான்கு வருட கட்சி பணிகளை தொடர்ந்து ரெண்டாயிரத்தி பத்தாவது வருஷம் பாஜகவோட தேசிய செய்தி தொடர்பாளராகவுமே மாறுறாங்க. அந்த டைம்ல தான் ரெண்டாயிரத்தி பதினாலாவது வருஷம் பாஜக தேர்தலில் வெற்றியுமே பெறுது. அப்போ நரேந்திர மோடி அவர்கள் பிரதமராகவுமே மாறுறாங்க. அப்போ நரேந்திர மோடி அவர்களோட அமைச்சரவையில நிர்மலா சீதாராமன் அவர்கள் இளைய அமைச்சராகவுமே நியமிக்கப்படுறாங்க. அதை தொடர்ந்து ஜூன் மாதம் இரண்டாயிரத்தி பதினாலாவது வருஷத்துல ஆந்திரால இருந்து ராஜ்யசபாவோட எம்பியாகவுமே மாறுறாங்க நிர்மலா சீதாராமன் அவர்கள். அதை தொடர்ந்து டூ தௌசண்ட் சிக்ஸ்டீன் மே அப்போ ராஜ்யசபா தேர்தல் நடந்திருக்கு. அந்த டைம்ல கர்நாடகால போட்டியிட்டு வெற்றியுமே பெறுறாங்க. இந்த விஷயத்தை தொடர்ந்து செப்டம்பர் மூணாம் தேதி ரெண்டாயிரத்தி பதினாலாவது வருஷம் அப்போ பாதுகாப்பு அமைச்சராகவும் நிர்மலா சீதாராமன் அவர்கள் நியமிக்கப்படுகிறார். இந்தியாவிலேயே பாதுகாப்புத்துறை அமைச்சராக முதல் பெண்மணியாக இந்திரா காந்தி இருந்திருக்காங்க. அதை தொடர்ந்து இரண்டாவது பெண்மணியாக நிர்மலா சீதாராமன் அவர்கள் நியமிக்கப்படுறாங்க.
அதை தொடர்ந்து May thirty first two thousand nineteen அப்போ சீதாராமன் அவர்கள் நிதித்துறையும் சரி கார்ப்பரேட் விவகார அமைச்சராகவும் பிஜேபியில் ஜாயின் பண்ணுறாங்க. அதை தொடர்ந்து இந்தியாவோட முழு நேர பெண் நிதி அமைச்சராகவும் நிர்மலா சீதாராமன் கருதப்படுறாங்க. முதல் பெண் நிதி அமைச்சராக மட்டும் இல்லாமல் ஜூலை ஐந்தாம் தேதி நிர்மலா சீதாராமன் அவர்கள் தன்னோட ஃபர்ஸ்ட் பட்ஜெட்டை இந்தியன் பார்லிமெண்ட்ல தாக்கல் செய்கிறாங்க. அதை தொடர்ந்து February first two thousand twenty அப்போ டூ தௌசண்ட் டுவெண்ட்டிலேருந்து டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஒன் வரைக்கும் யூனியன் பட்ஜெட்டையுமே தாக்கல் செய்கிறாங்க. இன்னொரு விஷயம் சொல்லணும்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுலேருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஓராவது வருஷம் வரைக்கும் இந்த ஒரு வருஷத்துக்கான ஃபினான்ஸ் பட்ஜெட்டை இந்திரா காந்தி அவர்களுக்கு பிறகு தாக்கல் செய்த இரண்டாவது பெண் அமைச்சருமே நிர்மலா சீதாராமன் அவர்கள் மட்டும்தான். இன்னொரு விஷயம் சொல்லணும்னா நிர்மலா சீதாராமன் அவர்களோட சீனியர்ஸான யஷ்வந்த் சின்ஹா, அருண் ஜேட்லி, மன்மோகன் சிங், ப சிதம்பரம் அவர்களோட தொடர்ச்சியா ஐந்து பட்ஜெட்களை தாண்டி இவங்களுடைய சாதனைகள் எல்லாமே முறியடிச்சு முதல் முழு நேர பெண் நிதியமைச்சராகவும் நிர்மலா சீதாராமன் அவர்கள் இருந்திருக்காங்க. நிர்மலா சீதாராமன் அவர்களுடைய தொண்டுங்கிறது கோவிட் நைன்டீன் அந்த பேண்டமிக் டைம்ல நிறையவே இருந்துச்சுன்னு சொல்லலாம். அந்த டைம்ல நிறைய நிவாரண பொதிகளையுமே கொண்டு வந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் கோவிட் நைன்டீன் நெருக்கடிக்கு அடுத்ததாக நிர்மலா சீதாராமன் கோவிட் நைன்டீன் பொருளாதார பணிக்குழுவோட ரெஸ்பான்சிபிலிட்டியையுமே எடுத்துக்கிட்டாங்க. அதை தொடர்ந்து நேஷனல் மீடியா சென்டரில் செய்தியாளர்களை சந்திச்சிருக்காங்க நிர்மலா சீதாராமன் அவர்கள். அந்த செய்தியாளர்கள் மூலம் ஆத்ம நிர்பார் பாரத் அபியான்கிற இருபது லட்சம் கோடி நிவாரண பொதியையுமே நிர்மலா சீதாராமன் அவர்கள் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இந்த பேண்டமிக் டைமை சமாளிக்கிறதுக்காக ஜிஓஐ சென்ட்ரல் கவர்மெண்ட் பேங்கான ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியா மூலம் இந்த ஹெல்ப்ஸை பண்ணப்பட்டிருக்கு. அதை தொடர்ந்து பிரதமர் மோடி அவர்கள் தன்னோட தேசத்திற்காக ஐந்தாவது உரையில ஒரு எஃப்எம்ல பேசிட்டு இருந்திருக்காரு. அதாவது லாக்டவுனுக்கு அடுத்ததா இந்த பேண்டமிக் டைமுக்கான நிவாரணத்தையுமே அறிவிச்சிருக்காரு. இந்த ஒரு விஷயத்துக்கு சப்போர்ட் கொடுக்க சொல்லி மக்கள்கிட்டையுமே வலியுறுத்தியிருக்காரு. இந்த ஒரு விஷயத்தை நிதித்துறை அமைச்சரான நிர்மலா சீதாராமன் அவர்களும் அவருடைய ட்விட்டர் பக்கத்துல இந்த ஒரு நிதிங்கிறது தொகுப்பு மட்டும் கிடையாது, சீர்திருத்த தூண்டுதல்னே சொல்லியிருந்தாங்க. அது மட்டும் இல்லாம மனநிலை மாற்றியமைத்தல் மற்றும் நிர்வாகத்தில் உந்துதல்னு சொல்லியிருந்தாங்க. இந்த ஒரு செயல்பாடு இந்தியாவோட எக்கனாமிக் சிஸ்டத்தை பழையபடி மாற்றும்னோ, எல்லாருமே தொற்று நோயிலிருந்து வெளிவரணும்னோ, மக்கள் அதுக்கேற்ற மாதிரி ஆதரவளிக்கணும்னு பிரதமர் அவர்களும் நிதித்துறை அமைச்சரான நிர்மலா சீதாராமன் அவர்கள் ரெண்டு பேருமே சுட்டி காட்டியிருந்தாங்க. இந்த ஒரு விஷயம் நிர்மலா சீதாராமன் அவர்களை பற்றி மிகப்பெரிய அளவுல பேசப்பட்டுச்சு. அதுவும் பேண்டமிக் டைம்ல மிகப்பெரிய அளவுல உதவிகரமாகவும் இருந்திருக்காங்க. நாட்டுக்காக தன்னையே அர்ப்பணிச்ச நிர்மலா சீதாராமன் அவர்களுக்கு இவ்வளவு வெற்றிகளையும் தாண்டி பல அங்கீகாரங்களுமே கிடைச்சிருக்கு. அதாவது நிர்மலா சீதாராமன் அவர்களுக்கு டூ தௌசண்ட் நைன்டீன் அப்போ ஜேஎன்யூ மூலம் மிக சிறப்புமிக்க முன்னாள் மாணவர் விருதும் வழங்கப்பட்டிருக்கு. அதாவது ஜவஹர்லால் நேரு யூனிவர்சிட்டியில் படித்த ஸ்டூடெண்ட்ல மிகச்சிறந்த மாணவர்னும் அவங்களுக்கு டூ தௌசண்ட் நைன்டீனில் அவார்டும் கொடுக்கப்பட்டிருக்கு. அதை தொடர்ந்து ரொம்பவும் முக்கியமான விஷயம் சொல்லணும்னா ஃபோர்ப்ஸ் இதழ் மூலம் இரண்டாயிரத்தி பத்தொன்பதாவது வருஷத்துல உலகத்திலேயே நூறு சக்தி வாய்ந்த பெண்களில் முப்பத்தி நான்காவது இடத்துல மிகச்சிறந்த சக்தி வாய்ந்த பெண்மணியா இருந்திருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் நிர்மலா சீதாராமன் அவர்கள் இந்தியாவிலேயே மிகச்சிறந்த சக்தி வாய்ந்த பெண்களில் முக்கியமான ஒருத்தவங்களா இருக்காங்க. முதல் முழு நேர பெண் நிதியமைச்சர்ல இருந்து பல பதவிகளில் இருந்தவர்னே சொல்லலாம். நம்ம நாட்டுக்கு கிடைத்த நிதி தேவதைனும் சொன்னாலுமே மிகையாகாது. அது மட்டும் இல்லாமல் இந்திய நாட்டின் அனைத்து பெண்களுக்குமே நிர்மலா சீதாராமன் அவர்கள் ஒரு ரோல் மாடலாக இன்னைக்கு வரைக்கும் இருந்துக்கிட்டு தான் வராங்க. நிர்மலா சீதாராமன் அவர்கள் வேகம், தைரியம், நேர்மை, ஒழுக்கம் இந்த மாதிரி பல வகையில் டாப்பில் இருந்தாலுமே நிர்மலா சீதாராமன் அவர்கள் அன்பு கொடுக்கறதுல ஸ்பெஷலானவர்னே சொல்லலாம். அதுக்கு ஒரு எக்ஸாம்பிள் சொல்லணும்னா இப்போ வரைக்குமே அவங்களுக்கு பிடிச்சவங்களுக்கும் சரி, அவங்களுடைய ரிலேட்டிவ்க்கும் சரி, நிர்மலா சீதாராமன் அவர்களுடைய கையால் ஊறுகாய் செஞ்சு எல்லாத்துக்குமே தருவாங்களாம். அதை தொடர்ந்து கட்சி, பார்லிமெண்ட் இவ்வளவும் தாண்டி ஃபேமிலி விஷயத்துலையுமே ரொம்ப கரெக்டாக இருக்கவங்கன்னு சொல்லலாம். நிர்மலா சீதாராமன் அவர்களுடைய கதைங்கிறது கதை கிடையாது, வரலாறுனே சொல்லலாம். கரண்ட் ஃபினான்ஸ் மினிஸ்டரான நிர்மலா சீதாராமன் அவர்களுடைய ஜேர்னி உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நிர்மலா சீதாராமன் அவர்களை பற்றி என்ன நினைக்கிறீங்கன்றதையும் என்னோட கமெண்ட்ல லீவ் பண்ணுங்க. அதை தொடர்ந்து என்னோட சேனலை ஃபர்ஸ்ட் டைம் விசிட் பண்ணுறீங்கனாலோ, அப்படி இல்லைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துக்கிட்டு இருந்தீங்கனாலோ ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்னும் இது போல வீடியோஸ் உங்களுக்கு நிறைய வந்துக்கிட்டு இருக்கு. Thank you so much for வாட்சிங்.